ரேஷன் கார்டுல இருந்து பேங்க் அக்கவுண்ட் வரை எல்லாமே ஆதார் லிங்க் ஆச்சு. ஆனா வாக்காளர் அட்டையில் மட்டும் ஏன் அது கட்டாயமில்லை? நண்பர்களே, ஆதார் நம் வாழ்க்கையின் எல்லா இடத்திலும் வந்துவிட்டது. ஒரு ரேஷன் பொருள் வாங்கணும்னாலும் ஆதார் வேணும். ஸ்காலர்ஷிப், விவசாய சலுகைகள், ஏன் பேன் கார்டை கூட ஆதாரோட இணைச்சாச்சு. இது எல்லாத்துக்கும் காரணம் சலுகைகள் சரியான ஆளுக்கு போய் சேரணும். அப்போ ஒரு நாட்டோட மிக முக்கியமான விஷயமான யார் ஓட்டு போடுறாங்கன்னு கண்டுபிடிக்கிற வாக்காளர் அட்டையில மட்டும் இதை ஏன் கட்டாயமாக்கல? பல பேர் கேட்கிற கேள்வி இது. இதுக்கு கவர்மெண்ட் என்ன சொல்றாங்க? நீதிமன்றத்தின் நிலைப்பாடு என்ன? அடிப்படையா ஆதார் என்பது நீங்கள் இந்த ஊரில் வசிக்கிறீர்கள் என்பதற்கு தான் ஆதாரம். ஆனா ஓட்டுரிமை என்பது நீங்கள் இந்திய குடிமகன் என்பதற்கு ஆதாரம். இதுதான் முக்கியமான வித்தியாசம். ஆதார் டேட்டால சின்ன தவறு இருந்தாலும் ஒரு குடிமகனோட ஓட்டு போடும் உரிமை பறிபோக கூடாதுன்னு கோர்ட்டு சொல்லுது. அது மட்டும் இல்லாம ஆதார் இணைக்கப்பட்டா நம்முடைய எல்லா தனிப்பட்ட டேட்டாவும் ஓட்டுப்பட்டியலுடன் இணைக்கப்பட்டு தனிநபர் தகவல் உரிமை மீறப்பட வாய்ப்பு இருக்குன்னு கவலைகள் இருக்கு. அதனால்தான் இப்போதைக்கு இதை இணைப்பது விரும்பினால் மட்டுமே செய்யலாம், கட்டாயம் இல்லை. அரசுக்கு நாம் வைக்கிற கேள்வி இதுதான். சலுகைகளை தடுக்க ஆதார் கட்டாயம், ஆனால் ஓட்டுரிமை பாதுகாப்பிற்கு மட்டும் ஏன் ஆதார் இணைப்பு கட்டாயமில்லை? நண்பர்களே, உங்களுடைய ஓட்டு உரிமை மிக முக்கியம். ஆதார் இணைப்பை பற்றி விழிப்புணர்வோடு இருங்க.